श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृते. Praramba stabakam. Praramba stabakam Slokam 3. பிராதரம்புஜ விடம்பிலோச்சனாம் மாதரம் த்ரிஜகதாம் உபாஸ்மஹே ஸ்ரீதரம்ய கருணாவலோகனைः யாதரங்கயதி மங்களானி நக. பிராத்தர் அம்புஜ விடம்பிலோச்சனா மாதரம் த்ரிஜகதாம் உபாஸ்மஹே ஸ்ரீதரம்ய கருணாவலோகனைஹி யா தரங்கயதி மங்களானி நக. தாயாருடைய கண்களுடைய அழகினை இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கின்றார். காலையில் சிறிதே மலர்ந்த தாமரை போல செம்மையோடு திகழக்கூடிய விழிகள் அப்படின்னு தாயாருடைய கண்களினுடைய அழகை சொல்றார். ஏன்னா முற்றிலும் மலர்ந்த தாமரையில செம்மை குறைந்திருக்கும், கொஞ்சம் வாடி கூட இருக்கலாம் சூரிய ஒளியால. ஆனா காலையில் அப்போதுதான் மலரத் துவங்குகின்ற தாமரையினுடைய இதழ்கள்ல தேன் நிரம்பி இருக்கும். அது போன்ற அற்புதமாக புதிதாக மலரக்கூடிய தாமரையை போன்ற விழிகளை உடையவளே சீத ரம்ய அழகானதும் குளிர்ச்சியை தரக்கூடியதும் எல்லோருடைய தாபத்தை போக்குவதும் மனதை மகிழ்விப்பதும் தயையால் நனைந்த உனது கடாட்சங்களால் இடைவிடாத மங்களங்களை அலைகள் போல் வளர்க்கின்றவளாகிய மூவுலகங்களுக்கும் தாயான மகாலட்சுமியை தியானிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். பிராதரம்புஜ விடம்பிலோச்சனாம் மாதரம் த்ரிஜகதாம் உபாஸ்மஹே ஸ்ரீதரம்ய கருணாவலோகனைஹ யா தரங்கயதி மங்களானி நக. இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருவல்லிக்கேணி என்று அழைக்கப்படுகின்ற பிருந்தாரண்ய கஷேத்திரம். பிரம்மாண்ட புராணத்தில் 10 அத்தியாயங்களில் இந்த திவ்யதேச தல வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாரதருக்கு சிவபெருமான் இந்த தலத்தின் வரலாற்றை கூறுகின்றார். பிருந்தாரண்ய கஷேத்திர மகாத்மியம் என்று இந்த பகுதி குறிப்பிடப்படுகின்றது. திருவல்லிக்கேணி கோவிலில் என்ன ஒரு விசேஷம் என்றால், எப்பொழுதும் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய தாயாரே தனிக்கோவில் நாச்சியாராக விளங்குவார். ஆனால் இங்கு ருக்மிணி தாயாரானவர் வெங்கடகிருஷ்ணன் என்ற பெயரோடு அமைந்திருக்கக்கூடியதாகிய எம்பெருமானுடைய துணைவியாக கிருஷ்ணன் தன் குடும்பத்தினரோடு மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கின்றார். உற்சவர் முகமுழுக்க அஸ்திரங்களால் பட்ட காயமாக பார்த்தசாரதியாக காட்சியளிக்கின்றார்.
இங்கு தனிக்கோவில் நாச்சியாராக எழுந்தருளியிருக்கும் வேதவள்ளி தாயாரானவர் இங்கு இருக்கக்கூடிய ரங்கநாதனுடைய நாச்சியாராக காட்சியளிப்பது இந்த தலத்தின் விசேஷமாகும். பிருந்தாரண்யம் என்றால் துளசிக்காடு என்ற பொருளை தருகின்றது. இங்கே பிருகு, அத்ரி, மரீச்சி, மார்க்கண்டேயர், சுமதி, சப்தரோமா, ஜாபாலி போன்ற முனிவர்கள் முக்தியை வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது பாற்கடலில் எம்பெருமானுக்கும் திருமகளுக்கும் ஏற்பட்ட உடல் காரணமாக தாயார் பெருமானை பிரிந்து இந்த திவ்ய தேசத்தில் ஒரு சந்தன மரத்தடியில் அழகான பெண் குழந்தையாக தோன்றுகின்றார். இக்குழந்தையை கண்டு ஆச்சரியப்பட்ட முனிவர்கள் இந்த குழந்தை நிச்சயமாக ஏதோ ஒரு தெய்வீக சக்திதான் என்பதை உணர பிருகுமுனிவரானவர் தன்னுடைய மனைவியிடம் இந்த குழந்தையை கொடுத்து வளர்க்கச் சொல்கின்றார். தேவியும் வேதவள்ளி என்கின்ற பெயரில் அங்கே வாழ்கின்ற மாமுனிவர்கள் மற்றும் அவருடைய தேவியர்கள் எல்லோருடைய பேரன்பிற்கும் பாத்திரமாகி திருமணப் பருவத்தை அடைகின்றார். தன்னுடைய தேவியை தேடி வந்த எம்பெருமான் இங்கு மலர் பறித்துக் கொண்டிருந்த வேதவள்ளியை கண்டு நிற்கின்றார். கண்கள் வழியாக இருவரும் ஒருவர் உள்ளத்தில் ஒருவர் இடம் பெறுகின்றனர். இக்காட்சியை கண்ட பிருகுமுனிவர் இங்கேயே பெருமான் எழுந்தருளி எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்க தனக்கு வேதவல்லியை மணம் தருமாறு எம்பெருமான் வேண்ட அனைத்து உலகத்தவரும் மகிழுமாறு இங்கு திருமணம் நிகழ்கின்றது. திருமண அரங்கில் எம்பெருமானை கண்ட வேதவள்ளி இவரே என் தலைவர் என்னும் பொருளில் மன்னாதன் என்று கூறவும் அதுவே இத்தலத்து அரங்கனின் திருப்பெயராக அமைந்தது. இதையே யதோ மன்னாத இத்யாக வேதவல்லி சுச்சிஸ்மிதா ததோ மன்னாத இத்யேவ விஸ்ருதோ புவனத்ரயே என்று பிரம்மாண்ட புராணம் குறிப்பிடுகின்றது. பங்குனி உத்திரத்தன்று வேதவள்ளி தாயாருக்கும் எம்பெருமான் ஸ்ரீமன்னாதனுக்கும் திருமண வைபவம் நடைபெற்று அதுவே சேர்த்தி உற்சவமாக கொண்டாடப்படுகின்றது. வாருங்கள், அனைவரும் வேதவள்ளி தாயாரை வணங்கி அவளுடைய அருளை பெறுவோமாக. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.